அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இஸ்லாம் ஒரு எளிய மார்க்கம் என்ற இந்த நிகழ்ச்சி முழுக்க முழுக்க உங்களது சந்தேகங்களுக்கு விளக்கத்தை பெறக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும், இந்த நிகழ்ச்சியை நாம் எதற்காக நடத்துகிறோம், இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட வேண்டிய அவசியமான சூழல் என்ன என்பதை ஆரம்பத்திலே விளக்கிவிட்டு அதற்கடுத்து நிகழ்ச்சிக்குள் சென்றால் மிக சிறப்பாக இருக்கும் என்று நான் எண்ணுகிறேன். இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களை எடுத்துக்கொண்டால், குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களை எடுத்துக்கொண்டால், கடந்த காலங்களை ஒப்பிடுகிற பொழுது மார்க்க விஷயங்களிலே நம்மிடத்திலே பல மாற்றங்கள் ஏற்பட்டு இருக்கிறது. கடந்த காலங்களிலே மார்க்கம் என்று எடுத்துக்கொண்டால் நம்மை வழி நடத்தக்கூடியவர்கள் என்ன சொன்னார்களோ அதை அப்படியே கேட்டணும். நம்ம பள்ளி வாசல்ல இமாம் என்ன பேசுறாங்களோ அதை அப்படியே கேட்டுறணும். அவங்க எப்படி துழுவ சொன்னாங்களோ, அவங்க எப்படி நோன்பு வைக்க சொன்னாங்களோ, அவங்க எப்படி மார்க்கத்தினுடைய ஒவ்வொரு காரியத்தை செய்ய சொன்னாங்களோ அந்த மாதிரி நாம செஞ்சிடணும் என்கிற ஒரு நிலையில் தான் நம்முடைய சமூகம் இருந்தது. ஆனால் இன்றைக்கு இதுல ஒரு பெரிய ஒரு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது. யார் எதை சொன்னாலும் நம்ம கேட்டக்கூடாது, நாம ஒரு காரியத்தை கேட்டு நடக்க வேண்டும், பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால் அதற்குரிய ஆதாரம் குர்ஆனிலே இருக்க வேண்டும். அதற்குரிய அடிப்படை நமக்கு வாழ்க்கைக்கு முன்மாதிரியாக அனுப்பப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து இருக்க வேண்டும். எனவே எனக்கு குர்ஆன்ல என்ன இருக்கு, ஹதீஸ்ல என்ன இருக்குது, இதை மாத்திரம் தான் நான் கேட்பேன் என்கிற ஒரு மனோநிலையில் இன்றைக்கு அதிகமான முஸ்லிம்கள் வந்து விட்டார்கள். இருந்தாலும் இந்த சமுதாயத்துல இன்னும் சில மக்களை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு மார்க்கத்தினுடைய அடிச்சுவடுகள் தெரியாம கூட இன்னும் சில மக்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால், சில மாதங்களுக்கு முன்னாடி நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கிற திருவாரூர் மாவட்டத்துல ஒரு நபர் என்ன பண்றாரு, இறந்து போன தன்னுடைய தாயாருக்காக அவருடைய அடக்கத்தலத்தை கெட்டி அதை ஒரு தாஜ்மஹால் மாதிரி அமைச்சுக்கிட்டு வெளியூர்ல வரக்கூடிய மக்கள் வந்து பார்க்கிறதுக்காக இப்படிப்பட்ட ஒரு ஏற்பாடை செய்திருக்கிறார். இதுக்கு இஸ்லாத்துக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குதா? இஸ்லாமிய மார்க்கம் அப்படி ஏதாவது நமக்கு சொல்லி இருக்குதா? நான் என்னுடைய தாயாரை அதிகம் நேசிக்கிறேன் என்றால் அந்த நேசத்தை எப்படி வெளிப்படுத்தணும்? உயிரோடு என்னுடைய தாயார் இருக்கும்போது அந்த நேசத்தை எப்படி வெளிப்படுத்தணும்? அதே தாயார் இறந்து விட்டால் நான் என்னுடைய நேசத்தை எப்படி வெளிப்படுத்தணும்? என்னுடைய தாயாருக்காக நான் அல்லாஹ்விடத்துல என்ன செய்யணும் என்பன போன்ற காரியங்கள் எல்லாம் நமக்கு இருக்கும் பொழுது அது எதையுமே செய்யாம தனிப்பட்ட முறையில தாயாருக்காக இறைவனிடத்திலே துவா செய்யாமல், அதே போல தாயாருக்காக ஒரு தர்மத்தை செய்து இறைவா இந்த தர்மத்தினுடைய நன்மையை என்னுடைய தாயாருக்கு வழங்கிவிடு என்று இது போன்ற காரியத்தை செய்யாமல் இறந்து போன தாயாரை அடக்கம் செய்துவிட்டு அந்த அடக்கத்தலத்தை ஒரு மண்ணறையாக கட்டி அதை வந்து ஒரு தாஜ்மஹாலை போல கட்டி இன்னைக்கு தமிழகத்துல உள்ள பல மக்கள் அங்க வந்து பார்க்கிற அளவுக்கு அவங்க செஞ்சு வச்சிருக்கிறாங்கன்னா, அப்ப இன்னும் இந்த சமுதாயம் மார்க்கத்துல ஒரு விளக்கம் இல்லாம தான் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்ப இன்னும் இது போன்ற நிறைய விஷயத்தை சொல்லிக்கிட்டே போலாம். நாம் இன்னைக்கு இஸ்லாமிய வட்டத்தை விட்டு எவ்வளவோ வெளியேறி கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்த்தக்கூடிய பல்வேறு தகவல்கள் இன்றைக்கு நம்முடைய சமூகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல கல்யாணத்தை எடுத்து பாருங்க. இன்னைக்கு சமீப காலமாக இஸ்லாமிய திருமணம் என்று சில திருமணங்கள் பொது வலைதளங்கள்ல வருகிறது. அந்த திருமணத்துல பார்த்தா ஆட்டம் பாட்டம் கூத்து கும்மாளம் எல்லா சுத்தி இருக்கிற ஆட்கள், ஆண்கள் தலையில தொப்பி போட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க, பெண்கள் தலையில முக்காடு போட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. அங்க நடக்கக்கூடிய அத்துணை அனாச்சாரங்களையும் அவங்க ஆதரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இது இன்னைக்கு இஸ்லாமிய சமுதாயம் இன்றளவும் சில விஷயங்கள்ல சரியா நடக்கல. அப்ப இது போன்ற அந்த நிலைகளில் இருந்து இந்த சமுதாயத்தை மீட்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இந்த இஸ்லாம் ஒரு எளிய மார்க்கம் என்ற கேள்வி பதில் நிகழ்ச்சி மிக முக்கியமான ஒரு அடிப்படையாக இருக்கிறது. ஏன்னா ஒரு பயான் நிகழ்ச்சின்னு வைங்க, குறிப்பிட்ட ஒரு தலைப்புல மட்டும்தான் நம்ம தகவலை சொல்ல முடியும். அதுவே கேள்வி பதில் நிகழ்ச்சி என்று வருகிற பொழுது நாம நமக்கு ஏற்படக்கூடிய சந்தேகத்தை கேட்போம். அது இந்த சபையில் இருக்கக்கூடிய எல்லா நபர்களுக்கும் ஒரு விளக்கம் கிடைக்கும். இன்னும் இந்த செய்தி வெளியே பரவுதுன்னு வைங்க, வீடியோ மூலமாக வெளியே கொண்டு போறோம்னு வைங்க, இன்னும் அதை பார்க்கக்கூடிய மக்களுக்கு நாம கேட்கக்கூடிய அந்த கேள்வியினுடைய பதில் நமக்கு மட்டும் கிடைக்காமல் ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் இந்த பதிலை கொண்டு போய் சேர்க்கணும் என்கிற ஒரு அடிப்படையில தான் இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. எனவே வந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் தாராளமாக நீங்க உங்களுடைய கேள்விகள் முன்வைங்க.
الله أكبر، الله أكبر.